திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணைய கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இதற்கு தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு 24,60,000 ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ், மேயர் தினேஷ்குமார் ஆகியோர் முன்னிலையில் சிறுபான்மையினர் ஆணைய கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் சிறுபான்மையின மக்கள் மற்றும் அவர்தம் நிறுவனத்திலிருந்து பெறப்படும் கோரிக்கைகள் தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களை நேரில் விசாரணை செய்வதாகவும், இதன் பின்னர் அவர்களால் எழும் பிரச்சினைகள் மீது தொடர்புடைய அரசு துறைகளிடமிருந்து அறிக்கைகளை இந்த ஆணையம் பெறுகிறது எனவும், சிறுபான்மையினரின் பிரச்சினைகளை கண்டறியும் பொருட்டு மாநிலத்தின் வெவ்வேறு பகுதிகளை பார்வையிட்டு நலத்திட்டங்களை திறம்பட செயல்படுத்த அரசுக்கு தக்க பரிந்துரைகளை தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினரின் ஆணையம் செய்து வருவதாகவும், தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி மாநில சிறுபான்மையினர் ஆணையம் திருத்தியமைக்கப்பட்டு 14 மாவட்டங்களுக்கு சென்று கிறித்துவர்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் பாதுகாப்பு உரிமைகள் மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகள் அனைவருக்கும் சென்றடைந்துள்ளதை உறுதி செய்திடும் வகையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருவதாகவும், மீதமுள்ள அனைத்து மாவட்டங்களுக்கு சென்று ஆய்வுகள் நடத்தி கோரிக்கைகள் பெற்று ஆங்காங்கே தீர்வு கண்டு கொள்கை அடிப்படையில் முடிவெடுக்க முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்வதாகவும், இதுவரை பல்வேறு மாவட்டங்களில் 489 கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டு 302 கோரிக்கைகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும், மீதமுள்ள கோரிக்கைகளுக்கு விரைவில் தீர்வு காணும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், மாவட்ட கலெக்டர் தலைமையில் அரசுத்துறை அலுவலர்கள் சிறுபான்மையினர் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் எனவும், முதலமைச்சரிடம் மக்களுக்கு நிலம், வழிபாட்டுத்தலங்களுக்கு பட்டா வழங்குதல், சிறுபான்மையினர் நல அலுவலர் நியமனம், அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளைப் போல் அரசு உதவி பெறும் சிறுபான்மையினர் பள்ளி மற்றும் கல்லூரி நடத்துதல் உள்ளிட்ட 3 பரிந்துரைகளை வைத்துள்ளதாகவும், திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்ற கலந்துரையாடல் கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளதாகவும், இதன் மீது தீர்வுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும், குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் அதிக அளவில் தெரிவித்த கருத்துக்களான கல்லறை தோட்டம் பாதுகாப்பு மற்றும் தடையில்லா சான்று உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளுக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். பட்டா நிலத்தில் ஆலயம் கட்டி வழிபாடு நடத்துவதற்கு தடையாக சிலர் இருப்பதாக புகார் கூறியுள்ள நிலையில் இதற்கு உரிய பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், மாநில அரசின் பட்ஜெட்டில் சிறுபான்மையினருக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், மத்திய அரசு பள்ளி குழந்தைகளுக்கு PMKV திட்டத்தில் நிதி தராத போதும் மாநில அரசு பல கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து செலவு செய்துள்ளதாகவும், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் மற்றும் சிறுபான்மையினர் என அனைவருக்குமான அரசாக தமிழக அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் பின்னர் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் 322 பயனாளிகளுக்கு பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் மாநகர போலீஸ் கமிஷனர் ராஜேந்திரன், மாவட்ட SP Yadav Krish Ashok, Tamil Nadu சிறுபான்மையினர் ஆணையத்தின் உறுப்பினர்கள் Hamilton Wilson, Swarnaraj, Praveenkumar Tatia, Rajendra Prasad, Ramit Kapoor, J Mohammed Rafi, S Vasanth, சிறுபான்மையினர் நல துணை இயக்குனர் ஷர்மிளி, வருவாய் கோட்டாட்சியர்கள் ஃபெலிக்ஸ் ராஜா, மோகனசுந்தரம், குமார், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் செல்வி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சிறுபான்மையினர் கலந்தாய்வு கூட்டத்திற்கு வருகை தந்த தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் அவர்களையும், பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் நிறுவனர் மற்றும் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபி அவர்களையும் திருப்பூர் மாவட்ட ஐக்கிய ஜமாத் நிர்வாகிகள் மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். திருப்பூர் ஐக்கிய ஜமாத் வடக்கு பகுதியில் பிரதான கோரிக்கையான புதிதாக 2 அடக்கஸ்தலம் அமைக்க இடம் வேண்டும் என்றும், அவினாஷி சாலை SAP அடக்கஸ்தலத்திற்கு மின்மாற்றி, மின்விளக்கு, சிமெண்ட் சாலை ஆகியவற்றை நிறைவேற்ற வேண்டும், திருப்பூர் வடக்கு பகுதி பள்ளிவாசல்களில் உள்ள பிரச்சனைகளும் மற்றும் பள்ளிவாசலுக்கு விதிக்கப்படும் சொத்து வரி, குடிநீர் வரி போன்றவற்றிலிருந்து விலக்களிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய தலைவர் அவர்களிடம் வழங்கினர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.